யா உமர், யா அமீருல் முஃமினீன், அமீருல் முஃமினீனே, உங்களை அழ வைத்தது எது, ஏன் அழுறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு விஷயத்தை சொன்னார்கள். எனக்கு பழைய ஞாபகங்கள் எல்லாம் எனக்கு நினைவுக்கு வருகிறது, மலரும் நினைவுகளாக என் கண் முன்னாலே காட்சியளிக்கிறது. நான் பட்ட அவமானங்கள், நான் சந்தித்த வார்த்தைகள், இவைகள் எல்லாம் எனக்கு ஞாபகம் வருகிறது. அல்லாஹ்வும் ரசூலும் என்னை இப்பொழுது எந்த நிலைமையில் வைத்திருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ், அல்லாஹ்விற்கு நன்றி செய்ய கடமைப்பட்டுள்ளேனே அப்படின்னு வார்த்தையை பதிவு செய்கிறார். என்ன மலரும் நினைவு உமரே அப்படின்னு கேட்கும் பொழுது அமீருல் முஃமினீன் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட், மாலை நேரங்களிலே எல்லா சிறுவர்களோடு நான் இங்கு ஆடையும் கோவேரி கழுதைகளையும் ஒட்டகங்களையும் மேய்க்க வருவேன். மாலை நேரங்கள் எல்லாம் மேய்த்துவிட்டு அவர்கள் செல்லும் பொழுது, இல்லம் திரும்பும் பொழுது என்னை தேடி ஓடி என் தந்தை ஹத்தாப் வருவார். ஏன் உமரை காணவில்லையே, எல்லா சிறுவர்களும் வந்துவிட்டார்களே, உமரை காணவில்லையே என்று என் தந்தை என்னை தேடி வருகிற பொழுது எப்படியும் நான் ஒரு 2-3 ஆடை தொலைச்சிருப்பேன். அது எங்கேயாவது போயிருக்கும், அல்லது யாராவது எடுத்துட்டு போயிருப்பாங்க, நான் நினைச்சிறேன் விட்டுருப்பேன். அப்போ அதை மேய்க்கக்கூடிய கம்பை வைத்து அடிப்பார்கள் என் தந்தை ஹத்தாப். ஆட மாடு மேய்க்கிறதற்கும் ஆடு மேய்ப்பதற்கும் ஒட்டகை மேய்ப்பதற்கும் தகுதி இல்லையடா உனக்கு அப்படின்னு என் தந்தை என்னை ஏசுவார். ஒரு காலம் வந்தது, அல்லாஹ் எனக்கு ஈமானை தந்தான். அல்லாஹ் எனக்கு தௌஹீத் என்ற ஏகத்துவத்தினுடைய முகமும் முத்திரையும் ஒரு அடையாளத்தையும் ஒரு அங்கீகாரத்தையும் அல்லாஹ் தந்தான். என்னை முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதருடைய கரங்களில் அல்லாஹ் என்னை தவழச் செய்தான். அவர்கள் கரங்களின் மூலமாக அல்லாஹ் எனக்கு இஸ்லாத்தின் நற்பாக்கியத்தை தந்தான். கிட்டத்தட்ட 10.5 ஆண்டு காலம் இந்த மண்ணையும் மக்களையும் 10.5 ஆண்டு காலம், 4 மாதம் 3 வாரம் இந்த மண்ணை ஆட்சி புரியக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வுடைய ரசூல், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் என்னை பயிற்றுவித்தார்கள். என் தந்தையால் இப்படி வார்த்தையில் சொல்லப்பட்ட நான், ஆனால் பெருமானாருடைய கரத்திலே வருகிற பொழுது பெருமானார் என்னை ஆளுகிற ஆளுமை திறனாக உருவாக்கினார்கள். இன்னும் சொல்ல போனா நம்முடைய நாடு நல்லரசாக வேண்டுமென்றால், வல்லரசாக வேண்டுமென்றால் மக்காவில் பிறந்த உமரின் ஆட்சி வர வேண்டும் என்று எல்லா அறிஞர்களும் எல்லா அரசியல்வாதிகளும் சொல்லித் தருகிற அளவிற்கு, அரசியல் என்றாலே உமரை விடுத்து நாம் வியூகம் வரைய முடியாது என்ற அளவிற்கு நீதிக்கும் நேர்மைக்கும் வாய்மைக்கும் தூய்மைக்கும் பெயர் போன உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி பொற்காலம் இல்லையா?